மிரட்டாதே, மிரட்டாதே, அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு, அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு அரசியல் கட்சிகளை மிரட்டாதே. ஒன்றிய அரசின் ஏவல் துறையே, ஒன்றிய அரசின் ஏவல் துறையே, திரும்ப பேரு, திரும்ப பேரு, பொய் வழக்கினை திரும்ப பேரு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எங்கள் தலைவர் ராகுல் மீது, எங்கள் அன்னை சோனியா மீது, எங்கள் தலைவர் ராகுல் மீது, எங்கள் அன்னை சோனியா மீது பொய் வழக்கு போட்ட அமலாக்கத்துறையே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சோனியா காந்தி மற்றும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் சொத்துக்களை அமலாக்கத் துறையை ஏவி முடக்கிய பாசிச மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்புள்ள திருவள்ளுவர் சிலை அருகே நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சையது பாபு, மாமன்ற உறுப்பினர்கள் முருகன், போஸ், ராஜ் பிரதாபன், துணைத் தலைவர்கள் பாலு, மலர் பாண்டியன், சுந்தர்ராஜன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி தலைவர்கள், வார்டு தலைவர்கள் மற்றும் சார்பு அணிகள் நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.